நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என தமிழ்நாடு விவசாயிகள் சங்கங்கள் சார்பாக கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசிற்கு எதிராக பல்வேறு கண்டன கோஷங்களை எழுப்பினர். கடந்த 2023ஆம் ஆண்டு சட்டப்பேரவையில் எந்தவித விவாதமும் இன்றி சில ஒருங்கிணைப்பு சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாட்டில் 4 வழிச்சாலை, 8 வழிச்சாலை, சிப்காட் தொழிற்சாலை, விமான நிலையங்கள், துறைமுகங்கள் என பல்வேறு கார்ப்பரேட் நிறுவனங்கள் மற்றும் அரசு திட்டங்களுக்கு விவசாயிகள் ஒப்புதல் இல்லாமல் நிலத்தை கையகப்படுத்த முடியாது என்ற நிலைப்பாட்டை சட்டம் குழி தோண்டி புதைக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் திமுகவின் நிலைப்பாட்டிற்கு தேர்தல் வாக்குறுதி நேர் எதிராக சட்டத்தை திமுக அரசு கொண்டு வந்துள்ளதாகவும், கடந்த ஆண்டு இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் விவசாய சங்கங்கள் சார்பில் லட்சக்கணக்கான விவசாயிகள் கையெழுத்து பெற்று அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றும் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்று விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். எதிர்காலத்தில் விவசாயிகளையும் விவசாயத்தையும் நீர்நிலையையும் பாதுகாக்கும் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்கள் எழுப்பினர்.
அள்ளி கொடுக்கும் ஒன்றிய அரசு போகாதே போகாதே திமுகவே போகாதே. வாக்குறுதியை காப்பாற்று காப்பாற்று திமுக திமுக அரசு தேர்தல் கால வாக்குறுதியை காப்பாற்று காப்பாற்று. கொடுக்காதே கொடுக்காதே நீர்நிலைகளை கொடுக்காதே. கார்ப்பரேட் முதலாளிக்கு, கார்ப்பரேட் முதலாளிக்கு கொடுக்காதே கொடுக்காதே. நிலம் நீர் காற்று, நிலம் நீர் காற்று, கார்ப்பரேட் முதலாளிக்கு.